பின் மறவர்கள் விடு புகழிகள் பிறங்குற வயிரிடை போய் முன் நடுமுகம் மிசை உருவிட முடுகிய விசையுடன் அக்கொன்முனை அடு சரம் இன எதிர் குறுகிய முகம் உருவ தன் எதிர் எதிர் பொருவன நிகர் தலையன பல கலைகள். அதாவது இந்த அம்புகள் போய் அப்படியே உள்ள புகுந்ததில் என்ன காட்சிங்கிறார். பின் மறவர்கள் விடும் புகலிகள், அதாவது அந்த பகழி, பின் மறவர்கள் விடும் பகழி, பகழினா அம்பு. இந்த துள்ளி குதித்து ஓடுகிற மான் அப்படி பாய்ந்து பாய்ந்து ஓடிக்கொண்டு இருக்குது. இவங்க அந்த அம்பை விட்டாங்க, பின்பக்கமாக போய் அந்த அம்பு நுழைஞ்சது. இந்த அம்பு என்னாச்சு, அந்த மான் உடம்புக்குள் அப்படியே நேராக புகுந்து போய் தலைப்பகுதி முட்டிக்கிட்டு வெளியே வருதான். அங்கே வேற ஒரு பக்கம் வேடர் துரத்துறாங்கன்னு ஒரு மான் என்ன பண்ணுச்சு, துள்ளி குதிச்சு இந்த பக்கம் வந்துச்சு. இந்த அம்பு போய் அந்த எதிர்பட்ட மானின் முகத்தில் போய் அப்படி குத்தி இருந்தா ரெண்டு மானும் முட்டிக்கொள்வது போல விழுந்து கிடக்கு. காட்சி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ அவங்க விடுகிற அம்பு எவ்வளவு ஆற்றல் மிக்கதுன்னு பார்க்கணும். ஒரு அம்பை விட்டால் மானின் உடம்புக்குள்ளே புகுந்து, அதுவும் பின்பக்கம் விட்டால் முன் நெற்றியில் வந்து வெளியே வருதுன்னா எவ்வளவு வேகம் இருக்கணும், எவ்வளோ ஆற்றல் இருக்கணும், அந்த அம்பினுடைய கூர்மை எப்படி இருக்கும். அதான் சொல்றார், பின் மறவர்கள் விடு பகலிகள் பிறங்குற, பின்பக்கமாக வர வயிரிடை போய் பின்னாடி புகுந்து வயிற்றுக்கு வந்து இப்போ முன்னெற்றிக்கு வருது. முன் நடுமுக மிசை உருவிட, முன்பக்கம் வெளி வந்துருச்சு, பின்னாடி புகுந்தது, நடுவை புகுந்தது, முன்னாடி வந்துருச்சு. வந்த உடனே முடுகிய விசையுடன் அந்த இது பாட்டுக்கு ஓடுது. ஓட ஓட இந்த அம்பு உள்ளுக்குள்ளே ஊடுருவி கொண்டு இப்படி முன்னாடி வந்தது. எந்த போது எதிரே ஒரு மான் வந்தது. அந்த மானில் போய் இது அப்படி முட்டும் போது இந்த அம்பு ஒரு விலங்கை மட்டும் கொல்லலை, ரெண்டு மானை கொன்றது. இது போய் அந்த மானினுடைய முகப்பகுதியில் போய் புகுந்து ரெண்டும் முட்டிக்கொண்டு மாய்ந்தது. அது சொல்றார், கொன் முனை அடு சரம் என எதிர் முறுகிய முகம் உருவ தன் எதிரெதிர் பொருவன, பொருவன சண்டையிடுவது போல, ஒன்றோடு ஒன்று பாய்வது போல பொருவன, அவ்வாறு நிகர் தலையன பல கலைகள், கலைமான் என்று சொல்லக்கூடிய மான் கூட்டம் அதுபோல ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு அப்படியே மடிந்து கிடக்கிறது.